Hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. எல்லாருக்குமே ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? எத்தனை பேருக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்குது இல்லை அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் சரிங்களா? அந்த ஊர்லேயே வந்து அவர் தான் ரொம்ப பெரிய ஜோசியர். அவர் சொன்னால் பலிக்கும், அவர் செ அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்ற அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு ஜோசியர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் மாலையில் அவங்க வீட்டில் உட்காந்துட்ருக்காரு. அப்போ வந்து ஒரு ஏழை விவசாயி விவசாயி வந்து தன்னோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த ஜோதிடர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் அதை பிரித்து பார்க்குறாரு. ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு வந்து ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்னன்னா, இவரோட வாழ்க்கை இன்னைக்கு எட்டு மணியோட முடிய போகுது, அந்த மாதிரி ஒரு கண்டம் இவருக்கு இருக்குது. இந்த எட்டு மணிக்கு கண்டிப்பாக அவர் வந்து இறந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஜாதகத்தில் இருக்குது. அதை பார்த்த உடனே இவருக்கு வந்து எப்படிடா சொல்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா இன்னும் எ எட்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது. இவர் வாழ போகிற காலமே இன்னும் அரை மணி நேரம் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு பதட்டம். எப்படிடா அவர்கிட்ட சொல்கிறது அப்படின்றது ஒரு தயக்கம். சரி, என்ன பண்ணுறாருன்னா, ஐயா எனக்கு இப்போ தான் ஒரு ஞாபகம் வந்துச்சு, எனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதனால் நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கணிச்சு கரெக்டாக நான் உங்களுக்கான பலனை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே விவசாயி வந்து, அச்சோச்சோ இன்றைக்கி என்ன ஆகுமோன்னு பார்த்துட்டு போகலான்னு நினச்சோம், என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, சரிங்க ஐயா சரி பார்த்து வைங்க, நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. கிளம்புனோடனே சமையல் அறையில் இருந்த அவங்க மனைவி இவங்க பேசுகிறத கேட்குறாங்க. கேட்டுட்டு வெளியில் வரும்போது, என்ன நீங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்களே, ஏன் அவரை நாளைக்கு வர சொல்லி அனுப்பிட்டீங்க, என்ன என்ன அவர் ஜாதகத்தில் என்ன இருக்குது, ஏன் அப்படி மழுப்புறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இல்லை, அவரோட ஜாதகத்தில் வந்து இன்னைக்கு எட்டு மணிக்குள்ளே அவர் இறந்துருவார், அந்த மாதிரி ஒரு கண்டம் அவருக்கு இருக்குது, இதை நான் எப்படி அவர்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து வாழ்கிற அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த அரை மணி நேரத்தில் பயத்திலே செத்துருவாரே அப்படின்ற ஒரு பதட்டத்தில் நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை. நாளைக்கு காலையில் வரமாட்டார், சரி அவருக்கு விதி எப்படி எழுதியிருக்கோ நாளைக்கு காலையில் வந்தால் பார்த்துக்கலாம், அதனால தான் அவரை நாளைக்கு காலையில் வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு ரெண்டு பேருமே சரி அவரோட தலையெழுத்து எப்படியோ அப்படியே நினச்சிட்டு போயிடுறாங்க. அவர் காட்டு வழி பாதையை தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டுருக்காரு அந்த ஏழை விவசாயி. திரும்பி வந்துட்டே இருக்கும்போது இந்த திடீர்னு எங்கேருந்து வந்துச்சோ தெரியல, எல்லா மேகங்களும் ஒன்று சேர்ந்து மழை பொழியிற மாதிரி ஒரு காலநிலையை ஏற்படுத்துது. சரி என்னடா பண்ணுறது, இது நம்ம இந்த மழை வரத்துக்குள்ளே நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம்னு நினச்சிட்டு இவர் கொஞ்சம் வேகமாக நடைய போட ஆரம்பிக்கிறாரு. அவர் வேகத்துக்கு முன்னாடியே மழை பொழிய ஆரம்பிச்சிருது. பலத்த மழை எடுத்த உடனே பலத்த மழையோட ஆரம்பிக்குது. இவர் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கம் பக்கம் திரும்பி பார்க்குறாரு. அங்கே ஒரு பாழடைஞ்ச ஒரு கோவில் தெரியுது. சரின்னு சொல்லிட்டு அந்த மழையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த கோயிலில் போய் தஞ்சம் புகுறாரு. ஒரு கொஞ்ச நேரம் பார்க்குறாரு, மழை இன்னும் ரொம்ப வேகமாக வருது. அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு சரி இன்னைக்கு இந்த மழை நிற்கிற மாதிரி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கோயிலை திரும்பி பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சிவன் கோவில். அந்த சிவன் கோயில் சுற்றி வந்து ரொம்பவுமே பாழடைஞ்சு போய் இடிஞ்சு இடியாமல் ஒரு நிலைமையில இருக்குது. அதை பார்த்தோன்னே ஏன் இந்த கோயில் இப்படி இருக்குது, இந்த கோயில் வந்து கட்டின காலங்களில் எவ்வளோ பூஜைகள் பண்ணியிருப்பாங்க, எப்படியெல்லாம் திருவிழா நடத்தியிருப்பாங்க, எப்படியெல்லாம் வழிபட்டிருப்பாங்க, ஏன் இந்த கோயிலை இந்த மாதிரி பாழடைஞ்சு விட்டுருக்காங்க, என்னவோ எப்படி தான் இவங்கெல்லாம் இது பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளேயே அவரே புலம்பிக்கிறாரு. இதை வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் பூஜைகள் அது இதுவும் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் பணம் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த சிவன் கோயிலை ஓரளவுக்கு நான் வந்து பராமரிப்போடு வச்சிருந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. நினச்ச உடனே ரொம்ப நேரம் நீ நின்று பார்க்குறாரு, மழை நிற்கிற மாதிரி இல்லை. அவர் வந்து கொஞ்சம் டயர்டில் என்ன பண்ணுறாருன்னா தூணில் சாஞ்சு அப்படியே தூங்கிடுறாரு. தூங்கின உடனே அவரோட கனவுல வந்து அந்த சிவன் கோயில் வருது. சிவன் கோயில் எப்படி இருக்குன்னா அதே மாதிரி பாழடைஞ்ச கோயிலாக வருது. இவர் வந்து அந்த கோயிலில் இருக்கிற மண்டபங்கள், கருவறை, மற்ற எல்லா இடங்களையும் திரும்பவும் புதுப்பிக்கிறாரு. புதுப்பிச்சு அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அதே மாதிரி கோயிலை கட்டி முடிக்கிறாரு. முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்துக்கான நாளும் குறிக்கப்படுது. நாளுக்காக காத்துட்ருக்காரு. கும்பாபிஷேகத்துக்கான நாளும் வருது. வந்த உடனே அன்னைக்கு அங்கே இருந்த புல சாரி ஐயர்களெல்லாம் புடை சூழ ஒரு தீர்த்த குடத்தில் கலசத்தோடு எடுத்துகிட்டு வந்து தீர்த்த குடத்தை கலசத்தை மேலே வைக்கிறாரு. வச்சு கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாரு. முடித்த உடனே அப்பா எப்படியோ நம்ம திருப்திகரமாக இந்த கும்பாபிஷேகத்தை செஞ்சு முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே தூக்கத்திலேயே நினச்சிட்ருக்காரு. நினைக்கும் போது திடீர்னு ஏதோ ஒரு அவர் தூக்கத்துலேருந்து எழுப்புறதுக்கு மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தூக்கத்துலேருந்து விழிச்சு பார்க்குறாரு. அண்ணாந்து பார்த்தா மேலே வந்து ஒரு கரு நாகம் படம் எடுத்து அவர் கொத்துறதுக்காக நிற்கிது. அதை பார்த்த அடுத்த செகண்ட் அவர் என்ன பண்ணுறாருன்னா பதறி பரு பதறி போய் அந்த மண்டபத்தை விட்டு அடுத்த நொடி எகிறி குதிக்கிறாரு வெளியில். குடி குதிச்ச அடுத்த நொடியே என்ன ஆகுதுன்னா அந்த பாழடைஞ்ச மண்டபம் தரை மட்டமாக இடிஞ்சு விழுது. அதை பார்த்த உடனே அந்த வேலை விவசாயி வந்து வெடுவெடுத்து போய் நிற்கிறாரு. இவ்வளோ நேரம் அந்த பாம்பு மட்டும் வராமல் இருந்திருந்தா நம்ம இந்நேரம் செத்துருப்போமே, பாம்பு தான் வந்து நம்மளை என்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பயந்து போய் நிற்கிறாரு. ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட சுயநிலவுக்கு வராரு. எப்படியோ இன்றைக்கி நம்ம உயிர் தப்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டே மழை நீக்கி தான் ஒரு வீடு போய் சேர்ந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில் ஜோசியர் வீட்டுக்கு வராரு. அதை பார்த்த உடனே ஜோசியருக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி. என்னடா இவர் வந்து கண்டிப்பாக இறக்குறதுக்கான ஒரு கண்டம் அவருக்கு இருந்தது, எப்படி ஒரு உயிரோடு வந்தார்? இவர்கிட்ட கேட்குறதுக்கு விட நம்ம ஜாதகம் கணிச்சு நம்ம எப்படி நம்ம பார்த்தது ரைட்டாக தப்பாக நம்ம வந்து பழைய நூல்களெல்லாம் வச்சு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் வரத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் எடுத்து ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்குறாரு. அவருக்கான மண்டம் சாரி கண்டம் இருந்தது வந்து உண்மை, அவர் இறக்குறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது.
இவர் எப்படி பொழைச்சி வந்திருப்பார்? இந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்னென்னா, சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு அதனோட பலன் அடைஞ்சால் மட்டுமே அவருக்கு அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறை அப்படின்ட்டு அந்த ஜாதக புக்கில் போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே இவரோ ஒரு ஏழை, இவரை போய் எப்படி ஒரு கோயிலை கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணி அவரோட கண்டத்துலேருந்து தப்பிக்க போகிறார், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருக்காரு. அந்த ஏழை விவசாயி வந்து முன்னாடி உட்கார்றாரு. சரி ஐயா, உங்கள் வேலை முடிஞ்சுதா, என்னோடய ஜாதகம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து யோசிச்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் அவரை பார்க்குறாரு. என்ன சாமி ஏன் இப்படி பார்க்குறீங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு. சரி, நீ நேற்று வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து ஆமாங்க ஐயான்னு சொல்லிட்டு அந்த சிவன் கோயிலுக்கு போனது, அவர் கனவுல வந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. அது கேட்ட உடனே அவருக்கு வந்து ஒரே சந்தோஷம். கடவுளுக்கு வந்து நம்ம நேரடியாக கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சாதான் ஒரு கண்டத்துலேருந்து தப்பிக்க முடியும்னு கிடையாது. கனவுல மனசார நினச்சி கனவுலே கட்டினா கூட அந்த அளவுக்கு கனவுல கட்டும் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு கூட ஒருவனை மரணத்திலிருந்து தப்பிக்கிற அளவுக்கு கண்டம் இருந்தாலும் தப்பிக்க முடியும் அப்படின்றத வந்து இந்த கதை நல்லாவே உணர்த்தி இருக்கு, சரிங்களா? கோவில் அப்படின்றது வந்து நம்ம வழிபடுறதுனால வர்றது கிடையாதுங்க. நம்ம மனசார ஒரு நல்லதை நினைச்சாவே கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். உங்களுக்கு வரும் எல்லா இன்னல்களையும் அவர் கூடயே இருந்து காப்பார் அப்படின்றத இந்த கதையிலேருந்து நல்லாவே புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? எல்லா கோவிலுக்கும் போய் நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு யோசிச்சிங்கன்னா அது நம்ம மட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இல்லாமல் இருக்கும்போது நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சாவே எல்லாருமே எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாவே போதுங்க, நம்மளுக்கும் சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து சேர்ந்துடும், சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிவனை பிடிச்சவங்க எல்லாருமே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.